ஓட்டுக்கு அந்த புறப்பு பறிச்செடி பிடுங்கின மாதிரி பிடுங்கிற வேண்டியது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலைப்புறத்தில் வந்து அம்மாவோட கடலைக்காட்டில் கடலை பிடிங்கிட்டு இருக்கோம். அம்மா ரொம்ப பிரியப்பட்டு ஆசைப்பட்டிருந்தாங்க, கடலை விதைச்சி நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும், நம்ம நாகபுரத்து உறவுகளுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. அந்த நாள் இந்த நாளாக இன்றைக்கி வந்திருக்கு. ஆனால் எல்லோரும் வேலையாக இருக்கனால வெளியில் இருக்குங்க. அதனால் மழை இனி அடுத்து பெய்யுமோ பெய்யாதோன்னு நினச்சிட்டு கார்த்திகை கடைசி ஆக போகுது. அதனால் மழை இது வரைக்கும் பெஞ்சதே பெரிய விஷயம் இந்த வருஷத்தில். இதை இந்த பருவத்தை விட்டோம்னா அடுத்து மழை இல்லைன்னா கடலை பிடுங்க முடியாது. அதனால் இந்த ஏரியா மக்கள் முக்கால்வாசி விளைஞ்சு விளையாமே ஓரளவுக்கு கடலை பிடுங்குறாங்க. ஏன்னா இந்த விதப்பு சமயத்தில் மழை இல்லாமல் போச்சு, அடுத்து பூ எடுக்கிற பருவத்தில் மழை இல்லாமல் போச்சு. ஆனால் இந்த வருஷம் பலாபலான் விவசாயத்துக்காக கிடைச்சது புண்ணியம் கடவுளேன்ட்டு ஆனால் எல்லோரும் கடலை பிடிங்கிட்டாங்க. நம்மளும் அதோடு சேர்ந்து கடலை பிடிங்கிட்டு இருக்கோம். இந்த கடலையை வந்து நல்லா காய போட்டு வத்தலாக்கி வச்சு காலமெல்லாம் கடல மாவு இடித்து சாப்பிட்லாம் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்மளும் பண்ணுவோம். இதை வந்து மீனாட்சிக்கு நல்லா இறையா கொடுத்துக்கலாம். காய போட்டு வச்சோம்னா இறையா கொடுத்துக்கலாம். மகிழ்ச்சி. ஆடி 18க்கு விதைச்ச கடலை இன்றைக்கி தான் நம்ம அறுவடை செய்கிறோம். இயற்கை ஏதோ ஒத்துழைச்சிச்சு. அந்த அளவில் வெள்ளாமை இந்த வட்டம் கை கூடியிருக்கு. எல்லாம் பார்க்கலாம் வாங்க, கடலை பிடுங்கலாம். நன்றி, வணக்கம். இன்னும் வெளி நிறையா இருக்குது, பிடுங்கணும். அன்னைக்கு சூரிய பகவான் வந்து எங்களுக்காக நல்லா மோடம் போட்டு தான் இருக்கார். அந்த பக்கம் நம்ம ஊர் மக்கள்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க, வேலைக்கு வந்தவங்கெல்லாம். இங்கிட்டு நாங்கள் அவங்களுக்கு முன்னாடியேவும் கடலைச்செடிலாம் பிடுங்கி தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, கடலை சாப்பிட்லாம், கடல மாவு சாப்பிட்லாம். சொந்தமான மாவு, சுகமான மாவு, நல்ல சந்தோஷமான மாவு, ஆரோக்கியமான மாவு. நன்றி, வணக்கம்.